இந்தியா கொடுத்த அடியில சீனாவுக்கு பெரிய பங்கம். பாகிஸ்தான் எடுத்த அதிரடி முடிவு என்ன நடந்தது தெரியுமா? சமீபத்துல ஆபரேஷன் சிந்தூர்னு நம்ம இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மேல பதிலடி தாக்குதல் நடத்துச்சு. பாகிஸ்தான் சீனா கிட்ட வாங்கின அதிநவீன ஆயுதங்களை நம்பி சண்டைக்கு வந்துச்சு. ஆனா நம்ம தாக்குதலுக்கு முன்னாடி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போச்சு. பாகிஸ்தான் நடுங்கிப் போய் சண்டைய நிறுத்த சொல்லி கெஞ்சிச்சு. இதுல சீனா ஆயுதங்கள் மேல பாகிஸ்தானுக்கு இருந்த நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சு. இப்போ பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான ஜே தேர்ட்டி ஃபைவ் வாங்கலாம்னு திட்டம் போட்டுச்சு. இது அமெரிக்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்துக்கு ஈடானதுன்னு சொன்னாங்க. ஆனா திடீர்னு அந்த முடிவை கைவிட்டுட்டாங்க. இதுக்கு ரெண்டு முக்கிய காரணம் சொல்றாங்க. ஒன்னு, நம்ம இந்தியா கொடுத்த அடி. இன்னொன்னு, பாகிஸ்தான் இப்போ அமெரிக்கா கிட்ட நெருக்கமா போயிட்டு இருக்கு. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு நிதி உதவியும் அதிநவீன ஆயுதங்களும் கொடுக்கிறதா ஆசை வார்த்தை காட்டியிருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய இந்த டீலுக்கு பாகிஸ்தான் சம்மதிச்சதுனால தான் சீனா போர் விமானத்தை உதறித்தள்ளி இருக்காங்கன்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. இது சீனாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். இந்த திருப்பம் நம்ம நாட்டுக்கு நல்லதா கெட்டதான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.